வணக்கம், Big Topic with Karthick MaayaKumar. Puducherry சிறுமிக்கு நேர்ந்த அந்த கொடூரம், இதை சார்ந்து தான் பல விஷயங்கள் பேச போகிறோம். குறிப்பாக புதுச்சேரி போதைச்சேரியாக மாறி இருக்குல்ல, இது எதுக்காக, புள்ளி விவரங்கள் என்ன சொல்லுது புதுச்சேரியை பற்றி, இது எல்லாத்தை பற்றி தான் தெளிவாக பேச போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். புதுச்சேரியில் ஒன்பது வயசு குழந்தை சிதைக்கப்பட்டுச்சுல, இந்த வழக்கில் ரெண்டு பேர் தான் இப்போதைக்கு குற்றவாளிகளாக பகிரங்கப்படுத்தப்பட்டிருக்காங்க. அதில் ஒருத்தனுக்கு வயசு பத்தொன்பது கருணாஸ், இன்னொருத்தனுக்கு வயசு ஐம்பத்தி ஆறு, அவன் பேர் விவேகானந்தன். இந்த ரெண்டு பேரையும் தாண்டி இன்னும் ஐந்து பேர்கிட்ட சந்தேக நபர்கள் அப்படின்ற பட்டியலுக்கு கீழே விசாரணை இப்போ வரைக்கும் நடந்துகிட்டு இருக்கு. இந்த விசாரணையை முன்னின்று எடுத்துகிட்டு போயிட்டு இருக்கிறது இந்த எஸ்ஐடி இருக்குல்ல, சிறப்பு விசாரணை குழு, இதுக்கு லீடாக சார்ஜ் எடுத்திருக்க கலைவாணன் அவர்கள் தான், ஐபிஎஸ் அதிகாரி. ஸோ இதுக்கப்புறம் ஃபர்தராக அவரோட கையில் தாங்க எல்லாமே இருக்குது. உண்மையிலேயே இந்த வழக்கில் என்ன நடந்திருக்கு, இந்த ரெண்டு பேர் மட்டும்தான் குற்றவாளிகளா, உண்மையான குற்றவாளிகளா, இவங்களுக்கு பின்னாடி வேற யாருன்னா தொடர்பு இருக்கா, இப்படி ஆயிரத்தெட்டு கேள்விகளுக்கான பதில் நமக்கு கிடைக்கணும்னா அந்த எஸ்ஐடி அஃபிஷியல் கையில் தான் எல்லா விஷயமும் மறைஞ்சிருக்கு. கலைவாணன் அவர்கள் இப்போ என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் ஆக்சுவலாக விசாரணையை நேற்றுக்கே தொடங்கிட்டோங்க, ஆதாரங்களை சேகரிக்கிற வேலை இருக்குல்ல, அது இப்போ ஃபர்தராக போயிட்டுருக்கு. இப்போதைக்கு ரெண்டு பேருக்கு மட்டும்தான் தொடர்பு இருக்குது. யார்? இந்த கருணாஸ், அப்புறம் இந்த விவேகானந்தன். ஆனால் மேலதிக விசாரணை இப்போ தொடர்ந்து நடக்குது, இன்னும் பல விஷயங்கள் இருக்குன்னு சொன்னாருங்க. அவர் சொன்ன இந்த விஷயம்தான் சில நாட்களுக்குள்ளே ரிவியல் பண்ணப்படலாம்னு நினைக்கிறேன். என்ன சொன்னா அப்படி, இன்னும் பல விஷயங்கள் இருக்குது, ஆனால் அதை பப்ளிக்கில் இப்போ சொல்ல முடியாது, விசாரணை முழுமையாக முடிஞ்சிரட்டும், அதுக்கப்புறம் நான் மொத்தமாக சொல்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ இது வரைக்கும் வெளியிடாத பல உண்மைகள் அவர் வசம் இருக்குன்னு நினைக்கிறேன். இதுக்கப்புறம் கலைவாணன் அவர்கள் என்ன விஷயங்களை எப்படி ஹேண்டில் பண்ண போகிறாரு, விசாரணை கோணம் எப்படி போக போகுது, இதெல்லாம் பேஸ் பண்ணி தான் இந்த வழக்கில் உண்மையான குற்றவாளி யாருன்ற உண்மை நமக்கு தெரிய வரும். எனக்கு என்ன இப்போ வரைக்கும் புரியலன்னா, ஒரே பகுதியில் தான் மூன்று நாட்கள் வரைக்கும் அந்த குழந்தை இருந்திருக்கு. அங்கே இருக்கிற குழந்தைய அங்கே இருக்க ஸ்டேஷனில் இருக்க போலீஸ் வந்து கண்டுபிடிக்க முடியலன்னா அந்த ஏரியா விட்டு வெளியே போகிற குற்றவாளிகள் எப்படி தேடிய கண்டுபிடிப்பாங்க? நியாயமாக நம்ம மனசு ஒரு கேள்வி வருதுல்ல. ஆக்சுவலாக நம்ம போலீஸ்லாம் பேர் போனவங்க குற்றவாளிகளை தேடி கண்டுபிடிக்கிறதுல. இந்த தீரன் அதிகாரம் ஒன்று படம் பார்த்துருப்பீங்களே, எங்கேயோ போயிட்டு குற்றவாளிகளை பிடிச்சிட்டு வரதெல்லாம் உண்மை சம்பவங்களை அடிப்படையாக வச்சு எடுத்த படம். அப்படி ஒரு பேர் போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு இருக்குது. ஆனால் அதையெல்லாம் அப்படி தொலைச்சி தூக்கி போடுற மாதிரி மீட்டர்ஸ் கணக்கில் டிஸ்டன்ஸில் குற்றவாளிகள் இருந்திருக்கானுங்க, குழந்தை இருந்திருக்கு நாட்கள் பேஸில். ஆனால் பிடிக்க முடியலன்னா அங்கே இருக்க போலீஸை என்ன சொல்கிறதுன்னு தெரிலங்க. தொப்பியை பெருசாக வச்சு பிரயோஜனம் இல்லை, அதுக்கான வாங்குற சம்பளத்துக்கு வேலை இருக்குல்ல, அதை ஒழுங்காக பார்க்கணும். எங்கே கஞ்சா புழக்கம் அதிகம், கஞ்சா புழக்கம் அதிகம்னு குற்றச்சாட்டு வளர்த்துட்டே இருக்கு அப்படின்னா போலீஸுக்கு தெரியாமல் எல்லாம் நடந்துகிட்டு இருக்கு. நிறைய விஷயம் பொது வெளியில சொல்ல முடியாது, புரிஞ்சுக்க மக்களே. பாண்டிச்சேரி போலீஸாரோட அலட்சியம் வெட்ட வெளிச்சமானதுனால தான் சிஎம் வரைக்கும் ரியாக்ட் பண்ணி உடனடியாக அந்த முத்தியால்பேட்டை ஸ்டேஷன் இருந்த எல்லாரையும் கூண்டோடு டிரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்காங்க. ஆனால் டிரான்ஸ்ஃபரோட நிறுத்தக்கூடாது, இந்த அலட்சியத்துக்கு தகுந்த தண்டனை இன்னும் பெருசாக கிடைச்சே ஆகணும். இந்த சமீபத்தில் சித்தார்த் அவர்கள் நடிப்பு ஒரு படம் வெளியாக இருந்துச்சு, சித்தான்னு சொல்லிட்டு. அந்த படத்தில் கூட இவ்வளோ கொடூரங்கள் காண்பிக்கப்படலைங்க. ஆக்சுவலாக இந்த படத்தில் காண்பிச்ச சில விஷயங்கள் இருக்குது. இப்போ இந்த கேஸில் ஒருத்தர் சிக்கியிருக்கான் பார்த்தீங்களா, விவேகானந்தன், ஐம்பத்தாறு வயசில். இதே மாதிரி தான் கொஞ்சம் வயசான ஒருத்தன் இந்த படத்தில் வில்லனா பண்ணியிருப்பான். அவனும் இந்த பீடோஃபைல் தான். ஏதோ அது ஒரு மனவியாதி மாதிரிலாம் சில பேர் சொல்கிறாங்க பாருங்க, அவங்களெல்லாம் என்ன பண்ணுறது தெரில. இது குழந்தைகளை மட்டும் குறி வச்சு நடத்துகிற ஒரு மிகப்பெரிய பாலியல் வன்முறை தாக்குதலாக தான் பார்க்கணுமே தவிர இதை ஒரு டிசார்டர் மாரி சில பேர் நியாயப்படுத்துகிறாங்கன்னா அப்படிங்கிற முதல்ல எவ்வளோ மோசமாக இருப்பாங்கன்னு யோசிக்க தோணுதுங்க. சரி விடுங்க, அதை பற்றி பேசினா இன்னும் ஆதங்கம் அதிகமாகும். ஆக்சுவலாக சினிமாவில் தான் நிஜத்தில் நடக்கிறத எக்ஸாஜரேட் பண்ணி காட்டுவாங்க அப்படின்வாங்க. ஆனால் அப்பேற்பட்ட மீடியம்லேயே இப்போ நடந்திருக்கு பாருங்க புதுச்சேரி விவகாரம், இந்த அளவுக்கு நான் காட்டலைங்க. பட் இதை விட நிஜத்தில் அதிகமாக நடந்திருக்குன்னா இந்த படம் நமக்கு கொடுத்த தாக்கம் இருக்குல்ல, அதை விட ஆயிரம் மடங்கு தாக்கத்தை இந்த நிஜ நிகழ்வு நம்மளுக்கு கொடுக்குது. இவ்வளோ மோசமாக படத்திலேயே காட்டாத விஷயத்த நிஜத்தில் இது போல் பண்ணி வச்சிருக்கானுங்கன்னா இவனுக்கு என்ன சொல்கிறது? ஏன்னா யாரை வேணாலும் கேட்டு பாருங்க, வளரும் போதே ஃபுல்லாக சினிமா படங்களை பார்த்து வளர்ந்தவங்க தான். அதில் நல்ல விஷயம் எடுத்துக்கிறானோ இல்லையோ, சில கெட்ட விஷயம் ஈஸியாக எடுத்துப்பாங்க. நெகட்டிவிட்டி ஈஸியாக அப்சர்வ் ஆகிறது இப்போ வரைக்கும் போயிட்டு தான் இருக்குது. ஆனால் சினிமாலேயே பெருசாக காட்டப்படாத இது போல காட்சிகள் நிஜத்தில் நடக்குதுன்னா எந்த அளவுக்கு மூர்க்கத்தனமாக மாறி இருக்கானுங்க பாருங்க அந்த பசங்க. அவன் என்ன சொல்றது தெரியல மக்களே. மதுரை முத்து இருக்கார்ல, இவர் இந்த நேரத்தில் ஒரு ஆதங்க வீடியோ ஒன்றத்தை வெளியிட்டிருக்காரு. இது ஆக்சுவலாக வக்கீல்கள் இருக்காங்களா வாதாடுறவங்க கோர்ட்டில், இவங்களுக்கு நன்றி தெரிவித்தோம். அந்த குழந்தைக்கு இது போல் ஆன ஒரு விஷயம் இருக்குல்ல, அது சார்ந்த ஆதங்கப்பட்டோம்னா இந்த வீடியோ சொல்லியிருக்காரு. இந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் உங்களுக்கு கிளியர் பண்ணிடுறேன். ஆக்சுவலாக இந்த பார் கவுன்சிலை சேர்ந்த வழக்கறிஞர்களாக இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க போல்டாக ஒரு முடிவு எடுத்துட்டாங்க. இந்த குற்றம் சாட்டப்பட்ட அந்த ரெண்டு பேர் இருக்காங்க பாருங்க, இவங்களுக்கு ஆதரவாக நாங்கள் வாதிட போகிறதில்ல, அந்த கேஸை நாங்கள் எடுக்க மாட்டோம்னு அவங்க சொல்லிட்டாங்க. ஸோ இதுக்கு நன்றி சொல்கிற மாதிரி தான் இந்த வீடியோ.
வணக்கம். முதல்ல புதுச்சேரியில் வாழ்கிற வழக்கறிஞர் சங்கத்துக்கு என்னுடைய பணிவான வணக்கத்தையும் அன்பையும் சொல்லி உங்களை பாராட்டி மகிழ்கிறேன். ஒட்டுமொத்த பெண் குழந்தையை பெற்றெடுத்த பெற்றோரின் சார்பில் ரொம்ப அழகான விஷயம் செஞ்சிருக்கீங்க இன்னைக்கு. இதே மாதிரி தமிழகத்தில் இருக்கிற வழக்கறிஞர் சங்கமும் இது மாதிரி ஒரு அறிவிப்பை தெரிவிச்சிங்கன்னா எல்லா பெற்றோர்களும் உங்களுக்கு காலமெல்லாம் கண்ணியப்பட்டவர்களாக, வணக்கம் சொல்லுவவர்களாக, அன்பு மிகுந்தவர்களாக நாங்கள் இருப்போம். அது துபாயில் மாதிரி அவ்வளோ கடுமையான அந்த கொலை குற்றவாளிகளை, அந்த கற்பழிப்பு செய்தவர்களை நடு ரோட்டில் வச்சு கல்லை வச்சு எரிஞ்சு கொள்கிற அளவுக்கு இல்லாட்டி கூட இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் நீங்கள் சொல்லும்போது, வழக்கறிஞர்கள் சொல்லும்போது எங்களுக்கு ஒரு சிறிய ஆறுதலாக இருக்கும். அடுத்தடுத்து ரொம்ப பெண் குழந்தை பெற்றெடுத்த பெற்றோருக்கு ஒரு மன நிம்மதியாகவும் இருக்கும். அதே மாதிரி தயவுசெய்து நீங்களும் அதை சொல்லுங்கள். காலம்புறா வழக்கறிஞர் சங்கத்துக்கு இந்த தமிழர்களும் தமிழச்சிகளும் கடமைப்பட்டவர்களாக இருப்போம். அதில் ஆண் குழந்தைகள் வர இன்றைக்கெல்லாம் வாசிக்கிற திறனே போயிடுச்சு. இப்போ பூங்காவுக்கு அந்த வாக்கிங் போயிட்டு வந்து பார்க்குறேன், எல்லா பசங்களும் அப்படி தனித்தனியாக உட்காந்து அப்படி செல்போன், அது வந்து எந்த வகையில். அதே போல் இப்போ சமீபத்தில் செய்திகளை புரட்டினாலே போதை வஸ்துகள் பெருகி போச்சு. போதையில் இருக்கிறவன் என்ன செய்வேண்டே தெரியாது. அதனால் பெண் குழந்தை வெளியே நடமாட முடியாத சூழல் இருக்க இந்த மாதிரி சூழலில் இந்த புதுச்சேரி வாழ்கிற வழக்கறிஞர் சங்கம் மாதிரி நம்ம ஊர்லேயும்.
நாம் எங்கேயாச்சும் பக்கத்தில் டூர் போகலாம் அப்படின்னு தமிழ்நாட்டுக்குள்ளேருந்து நம்ம முடிவு பண்ணுறோம் அப்படின்னா, குறிப்பாக சென்னை எடுத்துக்கிங்களா, புதுச்சேரின்னு சொன்னாலும் ஒரு சந்தோஷம் ஆட்டோமேட்டிக்காக பிறந்துடும். அந்த இடம் அப்படி இருக்கும், நல்ல வைப்பு, நல்ல மக்கள், பாதுகாப்பாக இருக்கும், இது போல் சில காரணங்கள் இருக்குது. ஆனால் அப்பேற்பட்ட புதுச்சேரியோட இப்போதைய நிலை இந்த வார்த்தைகளில் விவரிக்கப்பட்டிருக்கிறது தான். சோஷியல் மீடியா முழுக்கும் பயங்கரமாக ஷேர் பண்ணப்பட்டுட்டு இருக்க சில பதிவுகளில் இது முக்கியமான பதிவு. அமைதியான ஊரும் ஆர்ப்பாட்டம் இல்லாத மக்களும் கொண்டாட்டமான கடற்கரையும் மாறி போயிருச்சு. அமைதி இழந்த ஊர்ல சீர்கெட்டு போதைக்கு அடிமையான கூட்டம் ஒன்று காவு வாங்கிடுச்சு ஒரு சிறுமியோட உயிரை. நான் பார்த்த பாண்டிச்சேரி இது இல்லை, சத்தியமா இது இல்லை. நானும் அதே தான் சொல்றேன், நான் பார்த்த பாண்டிச்சேரி இது கிடையவே கிடையாது. பாண்டிச்சேரிக்கெல்லாம் போறோம்னாக்கா திரும்ப சென்னை வர்றதுக்கு மனசு இருக்காது, அப்பேற்பட்ட இடம். ஆனால் இப்போ போகிறதுக்கே பல பேரும் பயப்படுறாங்கல்ல, இதுதாங்க ஏற்றுக்கவே முடியல. இன்னொரு உச்சக்கட்ட கொடுமை என்னன்னா, நாமளே ஃபுல்லாக கவர் பண்ணிட்டு இருக்க விஷயம் தான், நம்ம இந்தியாவில் பெண்களுக்கும் பெண் குழந்தைகளுக்கும் எப்பேற்பட்ட கொடுமைகள் பாலியல் ரீதியாக நடந்துகிட்டு இருக்குன்னு தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம், அதிகரிச்சு வந்துட்டு இருக்க மாதிரி இருக்கு. சிம்பிளாக ஒன்று யோசிச்சு பாருங்க, இன்னொரு ஒரு மாதத்துக்கு இது போல் அதிகரிப்புகள் நடந்துகிட்டே இருக்கு அப்படின்னா வெளிநாடுகளில் இருக்கிறவங்க இந்தியா பாதுகாப்பான நாடுன்னு சொல்லிட்டு நம்பி உள்ளே வருவாங்களா? ஏதோ ஒரு ஊரில் ஒரு மூலையில் நடக்கிறதுன்னு நீங்கள் நினைப்பீங்க, ஆனால் அது எல்லாம் பூதாகரமாக மாறி வெளிநாடுகள் வரைக்கும் தகவல் போகுதுன்னா இந்தியா பார்க்குற பார்வையே மாறிடும், உங்கள் கண்ணோட்டமே நெகட்டிவாக மாறிடும். இந்த பெர்னாண்டா அந்த கேஸ் யாரும் மறந்துருக்க மாட்டீங்க. அறுபத்தாறு நாடுகளில் ஒன்றுமே ஆகாத அந்த லேடிக்கு இந்தியாவில் என்ன ஆச்சுன்னு சொல்லிட்டு பார்த்துருந்தீங்க. போதைப் பொருள் விற்பனை இருக்குல்ல, இதோட கொடூர முகமாக தான் இது போல் ஒவ்வொரு நிகழ்வையும் இதுக்கப்புறம் பார்க்க முடியும். இதுக்கு முன்னாடி இந்த போதை வஸ்துக்கள்னு சொல்லிட்டு பங்க் கடையில் விற்கிற சின்ன சின்ன பொருட்கள் இருக்குது பார்த்தீங்களா, அது எல்லாமே இப்போ வழக்கொழிஞ்சு அடுத்து ஒரு புதிய ராஜபோதை கொடுக்குற மாதிரி தான் ட்ரக்ஸை நிறைய இறங்கிட்டு இருக்காங்க. அதுவும் புதுச்சேரி ட்ரக்ஸுக்கு பேர் போன பகுதியாக இப்போ மாறிக்கிட்டு இருக்கு. இதுதான் உச்சக்கட்ட அதிர்ச்சியே. நாலு காசு எவனோ ஒருத்தர் நாலு பேர் சம்பாதிக்கிறதுக்காக நாலு கோடி பேர் சாகணுன்ற மாதிரி தான் இந்த ட்ரக்ஸ் அதோட வேலையை காமிச்சிக்கிட்டு இருக்கு.
இது not only பாண்டிச்சேரிங்க, தமிழ்நாடு எடுத்துக்கங்க, இந்தியாவை எடுத்துக்கங்க, உலகம் ஃபுல்லாக எடுத்துக்கங்க. சின் குட்ஸ்ன்னு சொல்லுவாங்க இதெல்லாம். பாவப்பட்ட பொருளை விற்று அது மூலமாக பணம் சம்பாதிச்சு அந்த நாலு பேர் வாழ்கிறதுக்கு இவ்வளோ மக்கள் இங்கே அதை போதைக்கு அடிமையாகி ஒன்றும் மர்த்தனை கொலை பண்ணிட்டு எதனா கேஸ் வாங்கிட்டு உள்ளே போகணும், அவன் லைஃப் காலி ஆகணும். இல்லைனா இவன் மூலமாக வேற யாருக்குன்னா அந்த போதைப் பொருள் கிடச்சி அவன் லைஃப்பை சேர்ந்து காலி ஆகணும். அப்படி தான் போய்கிட்டு இருக்கு. இது இந்த அளவுக்கு ஆதங்கத்தோடு பேச சில புள்ளி விவரங்களும் காரணமாக அமையுதுங்க. என்சிஆர்பி ரிப்போர்ட் படி எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்ம நாட்டில் இந்த ட்ரக்ஸ் கேசஸ் இருக்குல்ல, அது எந்த அளவுக்கு பதிவாகி இருக்கு, எந்தெந்த வருஷம், பாண்டிச்சேரியில் எந்த அளவுக்கு பதிவாகிருக்கு, இதை பற்றின புள்ளி விவரம் தான். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்ம இந்தியாவில் எழுபத்தி ரெண்டாயிரத்தி எழுநூற்று இருபத்தி ஓரு ட்ரக்ஸ் ரிலேட்டட் கேசஸ் பதிவாகியிருக்கு. இதில் பாண்டிச்சேரியில் மட்டுமே இருபத்தி ஆறு. ரெண்டாயிரத்தி இருபதுல ஐம்பத்தி ஒன்பதாயிரத்தி எட்நூற்றி ஆறு கேசஸ் பதிவாச்சு. இதில் பாண்டிச்சேரியில் மட்டுமே முப்பத்தி ஆறு கேசஸ். It means அடுத்த வருஷமே பத்து கேஸ் எக்ஸ்ட்ராவாக உயர்ந்திருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ரிப்போர்ட் படி எடுத்துக்கிட்டிங்கன்னா எழுபத்தி எட்டாயிரத்து முந்நூற்று முப்பத்தோரு கேசஸ். ஹைலைட்டு பீக்கு, மூணு வருஷத்துல பீக் இதுதான். புதுச்சேரியில் பார்த்தீங்கன்னா எழுபத்தி ரெண்டு கேசஸ். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருபத்தி ஆறாக இருந்த நிலைமை புதுச்சேரியில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் எழுபத்தி ரெண்டு கேசஸாக மாறி இருக்கு. இதுக்கு என்ன தெரியுமா அர்த்தம்? அங்கே ட்ரக்ஸ் அந்த அளவுக்கு புழங்குதுன்னு அர்த்தம், புழங்க விடுறாங்கன்னு அர்த்தம். அதை விற்று சிக்கனாலும் கூட காசு கொடுத்து நம்ம சமாளிச்சுக்கலான்ற நம்பிக்கை இருக்கு பாருங்க, அவங்களுக்கு ஒரு தைரியம். இது எல்லாம் தான் இதுக்கு பின்னாடி அர்த்தமாக நிற்குது. இருபத்தாறு கேஸ்லேருந்து எழுபத்தி ரெண்டு கேசஸ் அதிகபட்சம் ரெண்டு மூணு வருஷத்துக்குள்ளேயே மாறுதுன்னா இதெல்லாம் சாதாரண விஷயமே கிடையாதுங்க. புதுச்சேரி நிலைமை இப்போ கண்ணு முன்னாடி தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. இதெல்லாம் பதிவானது மட்டும்தான், பதிவாகாமன்னு எத்தனை இருக்குன்னு யோசிச்சு பாருங்க. இதெல்லாம் விட ஷாக்கிங்கான அடுத்தடுத்த புள்ளி விவரம்னு உங்களுக்கு கொடுக்குறேன். புதுச்சேரி போதையில் தத்தளிச்சிட்டு இருக்கிறதா வெறும் வார்த்தைகளாக மட்டும் சொல்லலை, அதுக்கு பின்னாடி நிறைய நம்பர்ஸ் இருக்கு. கடந்த ரெண்டு வருஷங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா இருநூற்று எண்பத்தஞ்சுக்கும் மேற்பட்ட வழக்குகள் புதுச்சேரியில போலீஸாரால் பதிவு பண்ணப்பட்டிருக்கு. இந்த எல்லா வழக்குகளுக்கும் இருக்க ஒற்றுமை என்ன தெரியுமா? எல்லாமே போதைப் பொருள் சம்பந்தமான வழக்குகள். அறுநூற்று எழுபத்தி ரெண்டு பேர் அரெஸ்ட் பண்ணப்பட்டிருக்காங்க கடந்த ரெண்டு வருஷத்துல புதுச்சேரியில. இருநூற்று பதினாறு கிலோவுக்கு மேல கஞ்சா பறிமுதல் பண்ணப்பட்டிருக்கு. இதுலயும் இந்த ரெண்டு வருஷத்துல கரெக்டா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுன்ற அந்த ஒரு வருஷத்தை மட்டும் எடுத்துக்கங்க, நூற்று முப்பத்தி ஏழு வழக்குகள் புதுச்சேரியில, முன்னூற்று பதினோரு பேர் அரெஸ்ட் பண்ணப்பட்டாங்க. எண்பத்தி ஏழு புள்ளி ஒன்பது கிலோ கஞ்சா பறிமுதல் செய்யப்படுது. இவ்வளோ கஞ்சா எப்படிங்க வருது? இது போல நிறைய பேரும் புதுச்சேரியில் சிக்கிறானுங்களே. இவனுங்க கிட்ட இந்த வாக்குமூலம் பெறும்போது அதுல சில பேர் டெம்ப்ளேட்டடா சொன்னது கஞ்சா இங்க ஆரிஜின் ஆகுறது இல்ல, கடல் கடந்து பெருசா இங்க கையில வரல. ஆனா பக்கத்துல ஆந்திரா இருக்குல்ல, அங்க நிறைய லாரி டிரைவர்ஸ்லாம் இருக்காங்க. அவங்க லாரியை இயக்கினபடியே பாண்டிச்சேரிக்கு வருவாங்க. அவங்க லாரியில தான் கஞ்சா லோடு இருக்குன்றாங்க. சில பேர் சொன்ன வாக்குமூலம் இது ஓகேவா போலீஸ்கிட்டயே. அந்த லோடு எல்லாமே புதுச்சேரியை வந்து அடைஞ்ச பிற்பாடு தான் டிஸ்ட்ரிபியூஷனுக்கு மாறுமா. இங்கே ஃபுல்லாக விநியோகிச்சுட்டு அதுக்கப்புறம் செல்லிங் பாயிண்டாகவும் அதே புதுச்சேரியை வச்சுருவாங்களாம். இப்படி பல இடங்களுக்கு ஹப்பாகவும் போதைப் பொருட்களை ஃபுல்லாக டிஸ்ட்ரிபியூட் பண்ணுற ஹப்பாகவும் புதுச்சேரி மாதிரி நின்றுக்கிட்டு இருக்கு. இதில் கொடுமையிலும் கொடுமை என்னன்னா, ஸ்கூல் பசங்க, காலேஜ் பசங்க இவங்க தான் அதிகப்படியாக வாங்குறாங்களாம்.
மெஜாரிட்டி கஸ்டமர்ஸ்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த ஏஜ் குரூப்பில் இருக்கவங்க தான். ஒரு பக்கம் போதைப் பொருள் புழக்கம் தலை விரித்து ஆடிக்கிட்டு இருக்கு, நிறைய பேரோட வாழ்க்கை பறி போயிட்டு இருக்குன்னு கதறிக்கிட்டு இருக்கோம். இன்னொரு பக்கம் இந்த குழந்தை கடத்தல் பீதி இருக்குல்ல, இது இன்னும் உச்சத்தில் தான் நிற்குதுங்க. அதுவும் புதுச்சேரி விவகாரம் வெளியே வந்ததுமே இன்னும் பயம் அதிகமாயிடுச்சு. ஆனால் ஒரு விஷயம் நல்லா தெளிவுபடுத்திடுறாங்க, புதுச்சேரி விவகாரம் அப்படின்றது அடிக்கடி இது போல் நம்ம நடந்துட்டு இருக்கிறத பார்த்துட்டு இருக்கோம். சொந்தக்காரங்க இது போல் குழந்தைங்கிட்ட நடந்துக்கிறது, பக்கத்து வீட்டுக்காரங்க, தெரிஞ்சவங்க இது போல் விஷயங்களை பார்த்துருக்கோம். ஆனால் சமீபத்தில் என்ன கிளப்பி விட்டுருந்தாங்க, வட மாநிலங்களில் இருந்து நிறைய பேர் கும்பல் கும்பலாக வந்து அவங்க அவங்களோட வேலையே குழந்தைய கடத்துறது தான், உள்ளே இருக்க ஆர்கன்ஸ் எடுக்கிறது தான், அது இதுன்னு கிளப்பி விட்டாங்க. அது பெரிய வதந்தி மக்களே, அதை மக்கள் நம்ப வேண்டாம். ஏன்னா அதை நம்பி நம்ம நார்த் மெட்ராஸில் என்னென்ன ஆச்சுன்னு பார்த்துருந்தோம். சும்மா குப்பாள்ற வேலை செய்ய வந்து அந்த புலம்பெயர் தொழிலாளர்களை போட்டு அடி அடின்னு அடித்து முகத்தை வீங்க வச்சு அந்த கொடுமையெல்லாம் பார்த்து நம்மளே ரியாக்ட் பண்ணியிருந்தோம், எது உண்மை எது பொய்ன்னு சொல்லிட்டு. ஆனால் இன்னும் அந்த வதந்தி அடங்கலைங்க. என்ன இருக்குன்னா, இந்த கிருஷ்ணகிரி செம்படமுத்தூர் பகுதி இருக்குல்ல, அங்கே ஒரு புலம்பெயர் தொழிலாளி மேலே கொடூரமான தாக்குதல். காரணம் என்ன தெரியுமாமா? குழந்தைய கடத்த தான் வந்திருக்கான் அவன்ட்டு பிடிச்சி அடிச்சிருக்காங்க. சென்னையில் மட்டும் இது நடக்குதுன்னு நினச்சா சுற்றி பல இடங்களும் நடந்துக்கிட்டு இருக்கு. மக்களே, ஒரு விஷயம் நடக்கும், ஆனால் அதை சுற்றி நிறைய திரிபுகள் இருக்கும், வதந்திகள் இருக்கும். எல்லா ஹாப்பனிங்கும் நான் சேர்த்து தான் சொல்கிறேன். அதே போல தான் புதுச்சேரி விவகாரம் சார்ந்தும் அதை சுற்றி இவ்வளோ வதந்திகள் உலாவிட்டு இருக்கு. இப்போ எப்படி மக்களோட கண்ணோட்டம் மாறிடுச்சுன்னா, புலம்பெயர் தொழிலாளி அப்படின்னாலே என் வீட்டில் இருக்க குழந்தைய நீ கொள்ளையடிக்க தான் வந்திருக்கேன்னு மக்கள் நினைக்க ஆரம்பிச்சிடுறாங்க. அப்படி நினச்சிடாதீங்க மக்களே. ஏன்னா நாம நாளைக்கு வேறு ஸ்டேட்டு போகும்போது நம்மளை அவங்க இது போல் பார்க்கறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது. இதை புரிஞ்சுக்குங்க. இந்த விஷயத்துல கூட, புதுச்சேரி விஷயத்துல கூட புலம்பெயர் தொழிலாளர்கள் யாருமே அரெஸ்ட் பண்ணப்படலை. அந்த உண்மை உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நம்புறேன். லோக்கலில் இருக்க அந்த பையன் ஒருத்தனும் அந்த கொஞ்சம் நடுத்தர ஏஜில் இருக்க அந்த ஒரு நபரும் தான் அரெஸ்ட் பண்ணப்பட்டிருக்காங்க. இதுக்கு மத்தியில் கிருஷ்ணகிரி எஸ்பி ஒரு எச்சரிக்கை முன் வச்சிருக்காரு. குழந்தை கடத்தல் சம்பந்தமா வதந்தியை யாருமே மக்கள் நம்பாதீங்க. இது போல வதந்தியை யாருன்னா இதுக்கப்புறமும் பரப்புனீங்கன்னா கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும்னு அவரே ஆதங்கப்படே சொல்லியிருக்காருங்க. ஒரு எஸ்பியாவே ஆதங்கப்பட வச்சிருக்காங்க. இருக்கிற இந்த பிரச்சனைகள்லாம் போதாதுன்னு செங்கல்பட்டுல இப்போ ஒரு கொடுமை நடந்திருக்கு பாருங்க. அதாவது சின்ன குழந்தைங்க மேலே எந்த அளவுக்கு வெறி பிடிச்சி அலையிறானுங்க இவனுங்க அப்படின்ற தாட்டை தான் நம்மளுக்கு கொடுக்குற மாதிரி நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த ஸ்க்ரீனில் ரெண்டு பேர் முகம் தெரியுதுல்ல, ஒருத்தன் பேர் ராசையா, இன்னொருத்தன் பேர் காயேஷ்குமார். ராசையாவுக்கு வயசு முப்பத்தி ஒன்று, காயேஷ்குமாருக்கு நாற்பது. வயசை பார்த்தீங்கன்னா முப்பத்தொன்று நாற்பது. இந்த செங்கல்பட்டு வல்லாஞ்சேரியில் ஒரு தனியார் பள்ளி இயங்கிட்டு இருக்குங்க. இந்த பள்ளியில் படிக்கிற எல்கேஜி படிக்கிற அஞ்சு வயசு குழந்தை, அந்த சிறுமிக்கு என்ன தெரியும்? அந்த சிறுமிக்கிட்ட போயிட்டு பாலியல் தொந்தரவு கொடுத்துருக்கானுங்களாம் இந்த எரும மாடுங்க. இந்த விஷயத்த பள்ளி நிர்வாகத்தோட கவனத்துக்கும் கொண்டு போயிருக்காங்களா ஆரம்பத்தில் இந்த பாதிக்கப்பட்ட சிறுமியோட தரப்புல இருந்து. ஆனால் பள்ளி நிர்வாகம் பெருசாக இதை கண்டுக்கலன்னு சொல்லிட்டு பேரண்ட்ஸ்லாம் ஒன்று சேர ஆரம்பிச்சிட்டாங்க. I think முந்தா நேற்று தான் அந்த வளாகத்தில் போராட்டம் நடத்திருந்தாங்க பேரண்ட்ஸ்லாம். இப்போ என்ன இருக்குன்னா, போக்சோ சட்டத்தின் கீழே ரெண்டு பேரும் அரெஸ்ட் பண்ணப்பட்டிருக்காங்க.
இந்த விசாரணையில் ஒரு திடுக்கிடும் தகவல் வெளியே வந்திருக்குங்க. இந்த விஷயம் இன்னும் கொஞ்ச நாள்ல பரபரப்பாக பேசப்படலாம் போல இருக்கு. விளையாட நான் சொல்லித்தரேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ரெண்டு பேரும் அந்த குழந்தைகிட்ட பாலியல் ரீதியாக அத்துமீறி இருக்காங்க ஒரு இருட்டறையில் அப்படின்றதான் அந்த விசாரணை தகவலாக இருக்கு. புதுச்சேரியில் எரிஞ்சிட்டு இருக்க நெருப்பேன்னு அடங்கலை, அதுக்குள்ள செங்கல்பட்டுல பாருங்க இப்போ ஏற்பட்ட கேஸ். மக்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டிய சில முக்கியமான விஷயங்கள்ல முதன்மையான விஷயம், இவனுங்க இன்னும் பயந்த மாதிரியே தெரிலங்க. ஏன்னா எவ்வளோ கேஸ் ஒன்று வந்து இது போல் குழந்தை மேலே கை வச்சா உனக்கு என்ன ஆகும்னு சொல்லிட்டு என்கவுண்டர் வரைக்கும் டிபார்ட்மெண்ட்டில் போனாலும் இன்னும் அவனுக்கு பயந்த மாதிரி தெரியலையே. அப்போ அவனுங்களை பயப்பட வைக்கணும்னா இன்னும் பெரிய பெரிய தண்டனைகளை தேடி தான் போகணும் போல இருக்கு. ஏன்னா ஒரு பத்து செகண்டில் உயிர் எடுக்கிறத விட பெரிய தண்டனையை அவனுங்க எதிர்பார்க்குறான்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா புதுச்சேரியில் இப்போ நடந்துட்டு இருக்க இவ்வளோ பெரிய விஷயம், ஆனால் செங்கல்பட்டில் ரொம்ப தூரம்லாம் கிடையாது. அங்கே அந்த ஸ்கூலில் இது போல் விவகாரம் நடந்திருக்கிறதா இப்போ வெட்ட வெளிச்சமாகுது. இன்னும் எங்கெங்கே என்னென்ன விஷயங்கள் வெளியே தெரியாத விஷயங்கள் இலைமறைவு காய்மறைவு நடந்துகிட்டு இருக்கோ. இந்த தண்டனைகள் கடுமையானதான் தப்புகள் குறையும்னு சொல்லுவாங்கல்ல, இதுக்கு மேலே கடுமையான தண்டனைகள்னா எதை கொடுக்கறது? பப்ளிக்காக அதை செய்யணும்னு விரும்புகிறாங்களா? இது போல் செஞ்சால் நாளைக்கு இப்படி தான் உயிர் போவோன்ட்டு சவுதியில் நடக்கிற மாதிரி பார்க்கலாம். இதுக்கப்புறம் நம்ம சட்டத்தில் சீர்திருத்தம் ஏதாவது ஃபியூச்சரில் வருதான்னு சொல்லிட்டு ரெண்டாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், இது முத முறை கிடையாது. அதாவது ஒரு ஸ்கூல் மேனேஜ்மெண்ட் எதில் ப்ரையாரிட்டி கொடுப்பாங்க, நம்ம ஸ்கூலுக்கு கெட்ட பேர் வந்துடக்கூடாது. இது போல் ஏதோ நடந்துருச்சா பேசி கன்வின்ஸ் பண்ண ரெண்டு பக்கமும், மற்ற பண்ணலாம் எதுவும் வெளியே தெரிய வேணாம். மீடியாக்கெல்லாம் தெரிஞ்சால் பிரச்சனை ஊதி பெருசாக்கி ஸ்கூலுக்கு கெட்ட பேரை கொடுத்துருவாங்க. ஆனால் அப்புறம் நாம சேர்த்து வச்ச குட்வில் என்ன ஆகுதுன்னு நினைப்பாங்க. அப்பேற்பட்ட பள்ளி நிர்வாகிகள்கிட்ட கேட்குறேன், உங்கள் வீட்டில் குழந்தைங்களே கிடையாதா? நாளை பின்ன அந்த குழந்தைக்கு வேற ஒரு பள்ளியில் இது போல் ஆச்சுனாலும் அவங்க இது போல் பொத்தி பாதுகாத்துட்டு அப்படியே உங்கள் குழந்தையோட மனசை எந்த அளவுக்கு காயப்படுத்த முடியுமோ படுத்திட்டாங்கன்னா அப்போ நீங்கள் நிம்மதியாக இருப்பீங்களா? குழந்தை எல்லா வீட்லையும் குழந்தைங்க தான், உணர்வு எல்லாருக்கும் ஒன்று தான். இதில் கரஸ்பாண்டன்ட்டு, டீச்சரு, பப்ளிக்கு இதெல்லாம் எதுவுமே கிடையாது. இப்போ வரைக்கும் ஒரு சில பள்ளி நிர்வாகத்தினர் இது போல் செயல்படுறாங்களே, நம்ம வீட்டு குழந்தைங்க நடந்தால் மட்டும் தான் நாம ரியாக்ட் பண்ணணும், மற்ற குழந்தை நடந்தால் நம்மளுக்கு என்ன பேசி முடிச்சிடலாம்னு சொல்லிட்டு அந்த ஜென்மங்க எப்போ திறந்த போதுன்னு தெரில. மூணாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், தீர்ப்பு ஒருவேளை இந்த புதுச்சேரி குழந்தை விவகாரம் இருக்குல்ல, இந்த கேஸில் தீர்ப்பு ஒருவேளை தாமதமாகும் பட்சத்தில் இப்போ நடந்துட்டு இருக்க போராட்டம் இருக்குல்ல, பொதுமக்கள் தன்னெழுச்சியாக எழுந்து நடந்துட்டு இருக்க போராட்டம், இது இன்னும் வீரியம் பெற வாய்ப்பு இருக்குது, மிகப்பெரிய கான்ஃப்ளிக்ட்டுக்கு வித்திடும் வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த கேஸை மக்கள் ரொம்ப தீவிரமாக இப்போ கண்காணிச்சிட்டு இருக்காங்க. ஸோ அரசு தரப்புலேருந்து ஒவ்வொரு நாளும் அடுத்த கட்ட நகர்வுகள் சார்ந்து ஒவ்வொரு விஷயமா வெளியிட்டா சிறப்புங்க. ஏன்னா என்ன அந்த குழந்தைக்கு ஆச்சுன்னு இப்போ வரைக்கும் ஹண்ட்ரட் பர்சன்ட் தெரியல. எஸ்ஐடியோட விசாரணை முழுமையாக முடிஞ்சாதான், அவங்க அதிகாரப்பூர்வமாக விளக்கமாக சொன்னாதான் நமக்கு தெளிவே கிடைக்கும். ஸோ அது ரொம்ப காலம் தாழ்த்தாமல் கூடிய சீக்கிரமே நீதிமன்றத்தில் இந்த கேஸ் வந்து குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணுற வரைக்கும் போயிட்டு எல்லாம் நடந்து முடிஞ்சு மக்கள் எதிர்பார்க்குற தீர்ப்பு அந்த உண்மையான குற்றவாளி கிடைச்சதுன்னா சிறப்பு. இல்லைன்னா காலம் தாழ்த்த தாழ்த்த ரிஸ்க்கு தான். நாலாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், இன்னும் எந்த அளவுக்கு எந்தெந்த பகுதிகளெல்லாம் கஞ்சா பரவி இருக்கும்? புதுச்சேரி கஞ்சாவுக்கு பேர் போன பகுதின்னு எத்தனை பேருக்கு தெரியும்? இது வரைக்கும் எங்களுக்கு தெரியாது சத்தியமா. இப்போ இந்த ஒரு விஷயத்துக்கு அப்புறம் தான் ஒரு ஒரு உண்மையாக கிளற கிளற வெளியே வந்துகிட்டு இருக்கு. இது மாதிரி இன்னும் எத்தனை பகுதிகள் இது போல பேர் போனதாக மாறி இருக்கோ, எந்த அளவுக்கு பள்ளிக்கூடங்கள் கல்லூரிகள் வரைக்கும் ஊடுருவி இருக்கும், அரசு எது எதுக்கும் ஆய்வு நடத்துவாங்களே, இது சார்ந்த ஒரு ஆய்வு நடத்தினாலும் நிறைய உண்மைகள் வெட்ட வெளிச்சமாகலாம். ஏன்னா பசங்க அந்த ஏஜில் எதுக்கு அடிக்ட் ஆகுதுங்கன்னா முப்பது வயசுல அந்த பசங்களோட நிலைமை என்ன யோசிச்சு பாருங்க. நரம்பு மண்டலம்லாம் இருக்கு பாருங்க, ஒட்டு மொத்தமாக ஆடி போயிடும்னுவாங்க, அதில் அடிக்ட் ஆகி வெளியே வர முடியாம. அப்பேற்பட்ட எதிர்கால தலைமுறையை நாம் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம், நமக்கு அப்புறம் வர்றவங்க. அஞ்சாவது மிக முக்கியமான சிந்திக்க வேண்டிய விஷயம், பொதுமக்கள் ஒரு புகாரை போலீஸ் ஸ்டேஷனில் கொடுக்குறாங்கன்னா அது ஏற்றுக்கக்கூடிய புகாரா இல்லையான்றதை சார்ந்து போலீஸார் ஒரு டிஸ்கஷன் நடத்தலாம். ஆனால் எந்த புகாரை கொடுத்தாலும் ஏற்றுக்க மாட்டேன்னு சொன்னால் அது என்ன டிஸ்கஷனு? எதுக்காக இதை சொல்கிறேன்னா, எது எதுக்கோ கவர்மெண்ட்டில் ஒரு டிபார்ட்மெண்ட் இருக்குங்க, ஒரு துறை. இந்த பொதுமக்கள் கொடுக்குற புகாரை போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிறவங்க அலட்சியப்படுத்துறாங்கன்னா இதை விசாரிக்கிறதுக்கு ஆக்ஷன் எடுக்கிறதுக்கும் ஒரு துறை இருந்தால் சிறப்பாக இருக்குமே. ஸ்பெசிஃபிக்காக ஒரு டிபார்ட்மெண்ட் சொல்கிற வேறு எதுவுமே கிடையாது. ஏன்னா இந்த ஒரு குழந்தை விவகாரம் இருக்குல்ல புதுச்சேரி, இந்த நேரத்தில் களத்தில் இறங்கி கதறிக்கிட்டு இருக்க தாய்மார்களை ஒரே விஷயம் திரும்ப திரும்ப சொல்கிறாங்க. இது போல் என் வீட்டில் இது போல் நடந்துச்சு, நான் புகாரை கொடுத்தா மூடி மறைச்சா, அது நிறைய குற்றச்சாட்டுகளை முன்வைக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ இதுக்கு முன்னாடி எவ்வளோ விஷயங்கள் புகாராக போயிட்டு புகாரை ஏற்றுக்காமல் அது வழக்கு வரைக்கும் கூட போகாமல் அப்படியே முடிச்சு வைக்கப்பட்டுச்சோ. இதெல்லாம் ஒரு தீர்வு கிடைக்கணும்னா இதுக்கு ஒரு ஸ்பெசிஃபிக் டிபார்ட்மெண்ட் வந்து வரது முக்கியம் இல்லை. அது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வரைக்கும் எந்த தலையீடும் இல்லாமல் சுயாதீனமாக செயல்படுற மாதிரி இருக்கணும். பார்க்கலாம் இந்த ஒரு மாற்றமாச்சும் ஃபியூச்சரில் வருதான்னு சொல்லிட்டு. புதுச்சேரி குழந்தைய நாம் எல்லாம் இப்போ இழந்திருக்கோம். இதுக்கப்புறமா இதே சாயலில் இன்னொரு உயிரிழப்பும் நடந்துடக்கூடாதுங்க. அந்த குழந்தையோட ஆன்மா சார்ந்த இறைவன் எல்லாருமே பிரார்த்தனை பண்ணுவோம். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் MaayaM Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.